ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். சிவாலய சிந்தனைகள்.
இல்லத்திலும் கோவில்களிலும் பூஜையின் பொழுது மணி அடிப்பது எதற்காக?
கோயிலில் ஆலயத்தில் மணி அடிக்கிறாங்களே, அது தொடர்பான விஷயம் என்ன, சாஸ்திரம் என்ன சொல்கிறதுன்னு கேட்குறாங்க. நம்ம வந்து ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி சுமாராக நான் புரிய வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறேன். யாருமே கோயிலுக்குள்ளே வந்து தரிசனம் பண்ணுறதில்ல. யதி, ராஜா, குருக்கள், அரசு அதிகாரிகள் இவா தான் கோயிலுக்குள்ளே வந்து தரிசனம் பண்ணிட்டு போவாள். அப்போ அனைவருக்கும் சாமி கும்பிடணுமோ இல்லையோ, அனைவருக்கும் அந்த அனுகிரகம் போய் சேரணுமோ இல்லையோ, அதுக்காக என்ன பண்ணுவான்னா, ஆலயத்தில் மகா கண்டான்னு இருக்கும் பெரிய மணி. அதை அடித்தா உள்ளே இருக்கக்கூடிய மூலஸ்தான இறைவனுக்கு பூசனை நடக்கிறது என்பது பொருள். அப்படி பூசனை நடக்கிறதுங்கிறத தெரிஞ்சுட்டால் அந்த காலத்தில் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் அந்த காலத்தில் அந்த ஆலய மணி சப்தம் கேட்டால் எல்லாருமே அப்படியே அந்தந்த இடத்துலையே கை கால் அலம்பிண்டு கை கூப்பி அந்த ஒளி வந்த திசையை நோக்கி இறைவனை உள்ளத்துக்குள்ளே வணங்கி கொள்வார்கள் அந்த கோபுரத்தை பார்த்து. இப்போ நம்ம வந்து கோயிலே தெரியாமல் பெரிய பெரிய பில்டிங்லாம் வளர்ந்து போச்சு. அந்த காலத்துல எல்லாம் வெறும் விவசாயம், நடுப்புற கோயில் இருக்கும். கோயில் தான் மிகப்பெரிய, அதாவது பில்டிங்கே கோயிலாக இருக்கும். அந்த எங்கிருந்து பார்த்தாலும் அந்த கோபுரம் தெரியும், அந்த மாதிரி அமைச்சிருப்பான். அந்த கோபுரத்தை நோக்கி வணங்குவார்கள். அந்த திக்க ஒளி வந்த திசையை வணங்குவார்கள். அந்த ஒளி வ வரத அந்த ஒளி எதுக்கு அடிக்கிறா அப்படின்னா, இறைவனுக்கு வழிபாடு நடந்து கொண்டிருக்கிறது, இறைவன் இறைவன் அருள் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை அறிவிப்பது தான் ஆலயமணி. அப்படி எல்லாருமே இருந்த இடத்துல இருந்தே சாமி கும்பிடுறது, அதுதான் ஒளியினுடைய விஷயம். இறை வெளிப்பட்டு அருள்வதை அறிவிக்கும் ஒளி என்பதை மணி என்பதாக உணர்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மணி அடிக்கும்போது ஒரு மந்திரம் சொல்றான், கைமணி. இப்போ நீங்கள் சொல்றது மகாகண்டா, கோயிலில் பெரிய மணி அடிக்கிறது. அது இறை நினைவை மனதிலே தோற்றுவிக்கும், வேற ஒன்றும் இல்லை. அந்த இறை நினைவு வந்து கோயிலில் பூஜை ஆறுது அப்படின்னா அதை நம்ம சாமி கும்பிடணும் அப்படிங்கிற அந்த ஒளியை நமக்கு தூண்டுது. இப்போ கைமணின்னு ஒன்று வச்சுருப்பா. அந்த மணியை வந்து ஒரு தட்டை தட்டுறது, மூணு தட்டை தட்டுறது, ஆவாகன நேரத்தில் தட்டுறது அப்படிங்கிறதெல்லாம் ஆகமங்கள் பல்வேறு விதமாக பேசுறது மணி அடிக்கிறத பற்றி. அதில் இறைவனை எழுந்தருளச் செய்வதற்கு அடிப்படையானது மணி. அஸ்திரேன கண்டாம் திரிசந்தாட்டன்னு ஆகம் மிகவும் அழகாக சொல்லும். அதாவது இறைவனை, இறைவன் ஒளி வடிவானவன். ஒளி காதால கேட்கிற ஒளி, கண்ணால பார்க்கிற ஒளி வேற, காதால கேட்கிற ஒளி வேற. அந்த காதால கேட்கிற ஒளி வந்துதான் கண்ணால பார்க்கிற ஒளி வருது. காதால கேட்கிற ஒளி எங்க இருக்கும்னு ஆகாசத்துல பிரயோகி ஆஹ் வரக்கூடிய பண்பு அதுக்கு உண்டு. வியோமச்சரா ஜனமஹா சப்தா ஜனமஹா அப்படிங்கிறதெல்லாம் ஆஹ் நாமாவளியில வருது. வியோமச்சரன் ஆகாசத்திலே செல்லுவதாக எது இருக்கிறதோ அதற்கு ஒளி என்று பெயர். அப்ப வெற்றிடத்திலே பயணிக்கிற அந்த ஒளி வடிவம் இறைவனுக்கு. அதனாலதான் வேத சப்த ரூபம். இந்த வேதத்துல அந்த ஒளி வடிவம் எல்லா தேவதைக்குமே காதால கேட்கிற ஒளி ஒரு வடிவமா இருக்கு, எல்லா தேவதைக்குமே கண்ணால பார்க்கிற ஒளி ஒரு வடிவமா இருக்கு. அந்த மாதிரி தேவதைகளின் உடல், நம்மளுடைய உடல் எப்படி வந்து அஸ்தி சுக்லம் மாம்சம் ரத்தம் இதனால ஆயிருக்கோ, அதே மாதிரி தேவதையினுடைய உடல் ஒலிகளால், காதால கேட்கிற ஒலி அலைகளால் ஆனது. அந்த ஒலி அலையிலேயே அதோட தேகம் அமைஞ்சிருக்கு. இப்போ ஒரு ஓவியம் வரைஞ்சிருக்கோம், அதை பெயிண்டால வரைஞ்சிருக்கோம். அப்போ அந்த தேகம், அந்த அந்த ஒரு தேவதையை வரைகிறோம்னு வச்சுங்க, அந்த தேவதைக்கு உண்டான கை கால் இந்த பாகங்கள்லாம் எப்படி அந்த வண்ணத்தினால வரைகிறோமோ, இல்லை ஒரு கருங்கல்ல சிலை வடிக்கிறா, இப்போ கை கால்லாம் கருங்கல்லையே உருவாயிருக்கோ, அந்த மாதிரி தேவதையினுடைய சொரூபம் உண்மையா காதால கேட்கிற ஒளி வடிவம். அதனால அந்த ஒளியை ஒலிக்கிறார்கள். அதே மாதிரி இன்னொன்னும் சொல்றா, ஆகமார்த்தந்து தேவானாம் கமனார்த்தந்து ரட்சசாம்னு சொல்றா. அப்படின்னா என்ன சொன்னா, அனைத்து தேவர்களின் வருகையை அறிவிப்பது. ஒரு இடத்துல தேவதையை வருது அப்படின்னா, இப்போ ராஜா வந்தா ஆனை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேன்னு சொன்னான். ஆனை வர்றத அந்த அது போட்டுக்கிற மணி முன்னாடி வருது, சரி யானை வருதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி மணி ஓசையை கொண்டு இறைவனின் வரவை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறது ஆகமம். அப்போ மந்திரங்கள் ஒளி வடிவமா இருக்கு. அந்த ஒளி வடிவத்தை சூட்டுவதனால மணியை மிக சிறப்பா சொல்லியிருக்கா. அந்த மணி ஒரு தடவை மந்திரம் சொல்லி ஒரு குறிப்பிட்ட தொனியில அதை அடிச்சோம்னா அந்த தேவதை அங்கே ஆவிர்வமாகும். அந்த ஒளி அலையிலேருந்தே அவளுக்கு அந்த வடிவம் உருவாகும். அந்த ஆவிர்வமானது நமக்கு நல்ல சூழலை உருவாக்கும், நமக்கு எதிர் சூழலை அழிக்கும். அவ்வளவு வல்லமை இருக்கு இந்த ஒளிக்கு. அதனாலதான் முன்னோர்கள் மணி அடித்தார்கள். ஆகாஷாத் வாயோர் வாயோர் அக்னிஹி அக்னேராபஹா ஆப பிருத்திவி. உலகத்தினுடைய தோற்றம் முதல்ல ஒளியாம். அதனாலதான் கோயிலெல்லாம் என்ன பண்ணுவான்னா திரை போட்டிருக்கோம், அதில் முதல்ல ஒளி சத்தம் தான் கேட்கும். முதல்ல மணி அடிப்பா, அதுதான் சப்தம். ஆகாஷா ஆகாசம், ஆகாசத்தினுடைய தன்மாத்திரையா மணி அடிக்கிறோம். ஆகாஷாத் வாயோர். அதுக்கப்புறம் மெல்ல தூபம் கிளம்பும்.
தூபம்னா புகை, வாயோர் அக்னிஹி, அதுக்கப்புறம் ஒரு ஒத்த தீபத்தை காட்டுவா, அக்னேராபஹா. அதுக்கப்புறம் நைவேத்தியங்கிற பேர்ல கொஞ்சம் ஜலத்தை எடுத்து கீழே விடுவா சுவாமிக்கு முன்னாடி. அக்னேராபஹா ஆப பிருத்திவி, பிருத்திவிங்கிறது ஓஷதையாங்கிற மாதிரி நைவேத்தியம். இந்த உலகத்தின் தோற்றத்தை தத்துவமாக இந்த உபச்சாரங்கள் நமக்கு காண்பிக்கிறது. இந்த உலகம் எப்படி தோன்றித்து எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத கூட ஒரு சிவாலய வழிபாட்டு உபசார முறை, முன் பின்னான உபசார முறையில கூட பெரிய பெரிய ரகசியங்களை நம் முன்னோர்கள் மறைத்து வைத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் கூர்ந்தாய்வு செய்தால் பலவிதமான பொருள் நமக்கு தோன்றும். அந்த வகையிலே ஒளியானது இறைவனுடைய உடல் என்று அறிக. அந்த இறை உடல் எந்த இடத்துல அந்த ஒளியை உற்பத்தி பண்ணினாலும் அந்த இறைவன் வந்து சேர்ந்தால் அனைத்து விதமான நன்மைகளின் அடையாளம் அது என்று அறிக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.